வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பிருந்தாவன விரத பூஜை. இந்த பிருந்தாவன விரத பூஜையை துளசி விரத பூஜை என்றும் கூறுவார்கள். இந்த துளசி விரத பூஜையை பெண்களே செய்ய வேண்டும். இந்த துளசி விரத பூஜை துளசி மாடத்தில் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச துவாதசி திதி அன்று இருக்க வேண்டிய விரத பூஜை இது. இந்த விரத பூஜை மேற்கொள்பவர்கள் காலையிலிருந்து மறுநாள் காலை வரை துளசி தீர்த்தம் தவிர வேறு எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்க வேண்டும். துளசி மாடத்தை சுத்தம் செய்து மலர்ச்சரங்களால் அலங்கரித்து சந்தன குங்குமம் திலகமிட்டு தேங்காய் பழம் தாம்பூலம் ஆகியவற்றுடன் பெண்கள் முகத்திற்கு பயன்படுத்தும் மஞ்சள், புதிய தாலிச்சரடு ஆகியவற்றை வைத்து தூபதீப நிவேதனங்கள் செய்து துளசி மடத்தை ஒன்பது முறை சாஷ்டாங்கமாக வணங்க வேண்டும். இந்த துளசி விரதத்தால் கணவன் மனைவி பிரிந்திருந்தால் திரும்ப சேருவார்கள். மாங்கல்ய பலம் கிடைக்கும், மாங்கல்ய தோஷங்கள் விலகும், மன மகிழ்ச்சி, மனத்திற்கு ஏற்ற மன வாழ்க்கையும் கிடைக்கும். இந்த துளசி விரதம் தோட பலன்கள் பற்றியும் அதோட கடைபிடிக்கும் வழிகளையும் நம்மளோட வடமொழியில் இது பண்ணிட்ட துளசி விதானம் என்கிற நூலில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள் அனைத்தும் நம்ம முன்னோர்கள் அனுபவபூர்வமாக சொன்னது. இந்த விரதத்தை கன்னி பெண்களும் சுமங்கலி பெண்களும் கடைபிடித்து பலன் பெறக்கூடிய சக்தி வாய்ந்த விரதம் துளசி விரதம் சொல்லி முடிக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.